படம் படைத்தலைவன் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்டேஷன் பண்ணல போன வருஷத்தோட கொஞ்சம் அதிருப்தியில் வந்து வந்தது படம் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தால் ஓப்பன் பண்ணவனையே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம்லேயே விஜயகாந்த் சார் உடைய சின்ன கிளிப்பிங் போடுறாங்க அப்பே மூட் ஆஃப் என்னடா அப்படின்னு ஆகும்போது போது படம் ஓப்பன் ஆகுது ஒரு அருமையான இளையராஜா சாங் சார் போட்டு ஓப்பன் பண்ணுறாங்க அங்கே வந்து நம்ம சண்முக பாண்டி நடிக்கிறாப்புல படத்தோட கதை என்னன்னு சொன்னோம்னா புல்லா மாதிரி ஒரு யானையை வளர்க்குறாங்க அந்த யானை வந்து புள்ள அது யானை கிடையாது அந்த மாதிரி வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த யானையை வந்து கடத்திட்டு போயிடுறாங்க எங்கே போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் வரை தேடுறாங்க தேடி கண்டுபிடிச்சாங்க அந்த யானை யார் கிடத்தான் எது கிடதுனாங்கிறத ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க படத்தில் சரி ஓகே இந்த கதையில் இவங்க என்னடா பண்ண முடியும் ஏற்கனவே நான் கும்பிக்கலாம் பார்த்துட்டுமே விட பெட்டராக ஒரு யானை படம் கொண்டு வர முடியுமான்னு பார்த்தா சரியான ட்ரை பண்ணியிருக்காங்க படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃபை பொறுத்தவரை கொஞ்சம் ஸ்லோ தான் ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து படம் சரியான விறுவிறுப்பு கேப்டன் சார் காமிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா படம் அங்கேருந்து பறக்குது படம் சூப்பராக போய் எண்டிங் முடிச்சாங்க ஓஹா ஆகாரெலாம் சொல்ல முடியாது படத்தை ஆனால் ஒரு நல்ல ஒரு ப்ளஸ்அண்டான ஒரு அமைதியான படம் நம்ம விஜய் சண்முக பாண்டியனை பற்றி சொல்லி ஆகணும் காமன் கம்போஸ்டாக எந்த இடத்துல சிரிக்கணும் எந்த இடத்துல அல்லணும் எந்த இடத்துல கோவப்படணும் காம்பேக்டாக பண்ணியிருக்காப்லான்னு நம்ம சொல்ல முடியும் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா சி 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 கேப்டன் சினி கிரியேஷன் போடும்போதே ஒரு அருமையான புடிசுரை எத்தனை வருஷம் ஆச்சு இவங்களோட படம்லாம் பார்த்துன்னு சொல்கிற ஒரு மனசாட்சியை வந்து இருந்தபோது ஒரு குடியரசு வந்து என்னென்ன பண்ணணுமோ அதை தெளிவாக பண்ணியிருக்கான்னு சொல்ல முடியும் உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா லப்பர் பந்தில் யூஸ் பண்ண பாட்டாலும் சரி எல்லா படத்திலையும் விஜயகாந்த் சாங்கை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரைட்ஸ் கூட வாங்கலை ஆனால் அவங்க பெருமிதமாக வந்து நம்ம மேடம் என்ன சொன்னாங்கன்னா எங்கள் படத்தை வந்து எங்கள் பாட்டை வந்து நீங்கள் யார் வேணா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க ஆனால் அதே அவர் மகன் படத்தில் வந்து அந்த சீனை வந்து ரீக்ரியேஷன் பண்ணி அதில் வந்து விஜயகாந்த் சார் வர்றாரு பொட்டு வச்ச தங்கக்கிடமும் வருது ஆனால் பார்த்துங்க ஒரு பெரிய மனுஷன் ஃபேமிலியை வந்து பார்த்துக்குங்க எண்டு டைட்டில் கார்டில் போடுறாங்க ஏஆர் முருதாஸுக்கு தேங்க்ஸ் கார்டு போடுறாங்க பாருங்க ஒரு இளையராஜா சாங் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க நீங்கள் யூஸ் பண்றது தப்பு இல்லை ஒரு டேங் கார்டு போடுறீங்களா ஒரு பெர்மிஷன் தான் வாங்க மாட்டேறீங்க ஆனால் அப்படிலாம் பண்ணவங்க இவங்க படத்துக்கு யார்கிட்டேயும் கேட்க வேண்டிய தேவையே இல்லை ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஏர் முருகா சாருக்கு தேங்க் கார்டு போட்டாங்கல்ல அங்கே பார்த்திங்கன்னா அவங்களோட லெகசி தெரியுது பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான் பெரிய மனுஷன் ஃபேமிலி பெரிய மனுஷன் ஃபேமிலி ஓகே அவருடைய இதெல்லாம் இந்த திரை மனுஷனுக்குள்ளே கொண்டு வர விரும்பலை விஜயகாந்த் சாரோட பெருமை எல்லாம் பேச விரும்பல படம் இருந்து பார்த்தா உண்மையிலே சொல்கிறேன் நான் கூட நினச்சேன் ஒரு லவ் சீனை வச்சுருந்தா டூ கே கிட்ஸ்லாம் பார்ப்பாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா அதெல்லாம் உடச்சி தூர போட்டு இதுதான் என் கதை இதைத்தான் நான் பண்ண போகிறேன் இதில் தான் பண்ண போகிறத பண்ணியிருக்காங்க பாருங்கள் உண்மையிலே சொல்கிறேன் ப்ளஸண்ட்டாக ஒரு அமைதியான ஒரு அருமையான படத்தை பார்த்த திருப்தி எனக்கு வெளியே வந்துச்சு படத்தோட மியூசிக்கை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும் கடந்த பத்து வருஷத்தில் இளையராஜா சார் பண்ணாத பேக்ரவுண்ட் ஸ்கோரை அருமையாக பண்ணியிருக்கலாம் சொல்ல முடியும் ஒரு ம அ அனிருத் எப்படி போடுவோம் அப்படியோ அந்தளவுக்கு போட்டிருக்காப்ளோ ஒரு காஞ்சனா டச் அது இதெல்லாம் இருந்தாலுமே அது கதையோட பிரச்சனை ஆனால் அந்த கதைக்கு வந்து மியூசிக் போட்டிருக்காங்க கேப்டன் பிரபாரில் எவ்வளவு நம்ம கூலஸ்ட்டாக ஒரு அம்மியான ஒரு மியூசிக் பற்றோமோ அதே இளமை மாறாமல் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு இளையராஜா சார் உண்மையில் அவருக்கு புரிய சல்யூட் பண்ணணும் விடுதலை விடுதலை டூவைலாம் தாண்டி இந்த படத்தில் பண்ணியிருக்காப்புல அதுக்கான விடுதலை டூனால் குறை சொல்லலை அது வந்து ஒரு ரா மெட்டீரியல் ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் ஏழைமண்லாம் சேர்க்குறாங்க அதுக்கும் பார்த்தீங்கன்னா அருமையான மியூசிக் போட்டிருக்காரு மொத்தத்தில் இந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் ஒர்த் வாட்சிங் நிறைய பேர் சொல்கிறாங்க கும்கி டூ பார்த்த மாதிரி இருக்கு உங்களுக்கு எப்படி இருக்குது எனக்கு உண்மையிலே சொல்கிறேன் கும்கியில் பண்ணாத அட்டகாசமே இல்லை நம்ம சார் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பண்ணியிருப்பாப்புல பிரபு இது பிரபு சல்மான் சார் அதை விட யாரையும் அந்த யானையை வச்சு பண்ண முடியும் இனிமேல் யானை சப்ஜெக்ட் எவன் தொட்டாலும் ஃபெயிலியர் தான் நான் இருந்தேன் ஆனால் அதே யானையை இன்னொருத்தர் தொட்டு நம்மளை வந்து பாஸ் பண்ண வச்சுருக்காப்புல ஒரு கட்டத்தில் வந்து யானையை பிரிஞ்சு அந்த யானையை பார்க்கும்போது சண்முகம் பண்ணின போய் அந்த யானையை கிஸ் பண்ணுவாப்புல நம்ம கண்ணில் தண்ணி வந்துடும் அப்படின்னா என்ன அர்த்தம் நம்மளுக்கு கனெக்டிவிட்டி ஆயிருக்குல்ல அந்த சீனு அப்போ வந்து நான் வந்து கும்கி வந்து அது வேறு லெவலு இது வந்து அதுக்கு பக்கத்தில் கூட போகாட்டினா கூட சில சில சீனெலாம் வந்து கனெக்ட் ஆகிருக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது க கடைசியாக பார்த்தீங்கன்னா கோர்ட் படத்தில் வந்து கேட்டனையே இதில் காட்டியிருப்பாங்க நிறைய பேர் சொன்னாங்க கேப்டனை கேவலப்படுத்திட்டாங்க அப்படின்னாங்க இந்த படத்துல கேப்டனை காட்டும் அவங்க இங்கே என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்க பழைய படத்தோட கேப்டனை வந்து அவங்க ரீக்ரியேஷன் பண்ணி ஏஐ பண்ணியிருந்தாங்க அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்க உள்ள டூ கேக்கெட்ஸ்லாம் யாரா இவர் விஜயகாந்த ஏன்னா அவங்களாம் பார்த்துருக்க மாட்டேன் நாம பார்த்துருப்போம் அகல விளக்கலையும் பார்த்திருப்போம் நிறைய சட்டமின்கள்லாம் பார்த்துருப்போம் அந்த விஜயகாந்த ரீக்ரியேஷன் பண்ணி ஏஐ பண்ணிட்டாங்க அது பண்ணாம கேப்டன் பிரகாரனுக்கு பின்னாடி உள்ள விஜயகாந்த பண்ணியிருந்தாங்கன்னா இவங்களுக்கு கரெக்டாக இருந்திருக்கும் அது பண்ணாம விட்டாங்க சார் பாஸ்ட் இஸ் பாஸ்ட் நம்ம அதை பொறுத்த சொல்ல வேணாம் ஆனா இந்த படத்துல ரமணாவில் வர சீனை வந்து சொல்லியிருப்பாங்க உங்களை காப்பாற்றணும்னா ப்ரொஃபஸர் ரமணா தான் வரணும்னு சொல்லும்போது போதே நம்மளை எப்படி கூசுவம் எகுருது அந்த போர்டு தாங்க இங்கே காமிப்பாங்க ரமணா ப்ரொஃபஸர்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாறியாக மைல்டாக உள்ளுக்கில் வேலை செய்யுது நம்மளுக்கு கேப்டன் ஃபைட்டுக்குன்னு சொல்லி அகில உலகத்திலே ரசிகர் மண்டலம் இருந்துச்சு ரசிகர்கள் இருந்தாங்க நிறைய பேர் அவர் ஃபைட்டை தனியாக ரசிப்பாங்க அப்படி இருக்கும்போது கேப்டனுடைய மகன் ஃபைட் பண்ணியிருக்காரு அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஒரு ஃபீல் உங்களுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றிகள் தலைவரை என்னை மற மறந்து போனதை யாவது படுத்துருக்கீங்க சான்ஸே இல்லைங்க இவருக்கு வந்து நடிப்பை காட்டிலும் சூப்பராக வர்றது ஃபைட்ஸு தான் நான் சொல்ல முடியும் உண்மையிலே ரெண்டு ஃபைட்ஸ் இருக்குது ஃபஸ்ட் ஆஃப்ல ஒரு ஃபைட்டு செகண்ட் ஹாஃபில் ஒரு ஃபைட்டு நம்மளை கூஸ் பம்பாகிடும் என்ன பண்ணணுமோ அதை ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காப்புல அவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரிவர் ஷாட் அடிக்கிறதுல அவர் மண்ணேன்னு தெரியும் ஆனால் இவர் ஸ்ட்ரைட்டாகவே மூஞ்சி ஏற்றுறாப்பு கால் ஏன்னா ஆள் ஹைட்டில் உங்களுக்கு அதை கரெக்டாக பண்ணியிருக்காப்புல சாரி எந்த ஆக்ஷன் டைரக்டர் எனக்கு தெரியல உண்மையில் அவர் பெரிய பாராட்டம் ஏன்னா இந்த சின்ன பையனுக்கு இது போதும்டா கட்டி உருளுங்கடா அப்படி இப்படின்னு சொல்லி மெனைக்கிடாமல் ஒரு ஓரத்தில் உட்காராமல் கரெக்டாக பண்ணியிருக்காப்புல ரெண்டு ஃபைட்டும் தாறுமாற மாதிரி இருக்குது ஆனால் கேப்டனுக்கு கேப்டனை வந்து நினைவுபடுத்தலை ஏன்னா அவருடைய ஷார்ட்ஸே இதில் கிடையாது அவருடைய இதே கிடையாது ஆனால் இவன் இவனுடைய யுனிக் ஸ்டைலில் பண்ணியிருக்காப்புல நின்றுட்டாப்புலங்க நிறைய பேர் சொல்கிறாங்க கேப்டனுடைய பையன் நல்லா நடிக்கிறாப்பில ஆனால் இயக்குனர் வந்து கோட்டை விட்டாப்பலன்னு சொல்கிறாங்க உங்களுடைய பார்வைக்கு எப்படி இருந்துச்சு இல்லை இந்த படத்துக்கு என்ன தேவையோ இதுக்கு ரொம்ப மெனக்கெட்டுக்கார் பட்ஜெட்னா ஒன்று இருக்கு இல்லையா ஸோ அதையும் மீறி இந்த படத்தை அவர் ஜெயிக்க வச்ச அன்பு சாரை வந்து நம்ம பாராட்டணும் அவர் அவர் பார்த்தது கிடையாது உண்மையில் அவர் பாராட்டணும் ஒரு டேரக்டர் தான் இல்லை கிரெடிபிலிட்டியும் போகும் நீங்கள் என்ன தான் பயங்கரமாக நடித்தாங்க போன வாரம் என்ன பண்ணீங்க அப்படிலாம் இருக்குல்லையா விஷயங்களே அதனால் வந்து நடித்ததை கோட்டை விட்டுறேன்னு நம்ம சொல்ல முடியாது படத்துக்கு பட்ஜெட் எல்லாமே என்ன பொறுத்தவரை மை பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நான் ரொம்ப திருப்தியாக இருக்கு இந்த படம் ஹேப்பியாக இருக்கேன் ஃபர்ஸ்ட் ஹாப் ஸ்லோவாக இருக்கா செகண்ட் ஹாப் ஸ்லோவாக இருக்கும் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ஹாப் ஸ்லோங்க அது வந்து நம்ம வந்து யார் என்ன சொன்னாலும் சரி எது என்ன நான் ஜென்னா சொல்கிறேன் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பட்றது ஸ்லோ தான் நான் அப்படியே கீழே குனிஞ்சுட்டேன் இது தப்புமா கத்தி மேலே நிற்கிது இந்த படம் தப்புமா தப்பாதுன்னு இன்டர்வியூக்கு பின்னாடி பார்ப்பேன்னு சொல்லுவேன் எவன் ஏன் அடிச்சிட்டு வரோனா அந்த படம் ஜீச்சுச்சு நான் விசிலடிச்சிட்டு வந்தேன் அதனால் எனக்கு வந்து இந்த படம் கனெக்ட் ஆச்சு இன்றைக்கு உள்ள ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா மாஸ் நடிகர் நடிக்காத படங்களுக்கு அவ்வளோவா போகிறது இல்லை நீங்கள் வந்து கேப்டனுடைய பையனோட மூணாவது படம் விரும்பி வந்திருக்கீங்க கேப்டனுக்காக வந்தீங்களா கேப்டனுடைய மகனுக்காக வந்தீங்களா கண்டிப்பாக கேப்டன் சாருக்காக தான் வந்தேன் ஏன்னா ஆஃப்டர் டெத்து வந்து இந்த படம் வந்திருக்குது அவங்க ஃபேமிலியிலேருந்து படம் எடுத்திருக்காங்க என்ன தான் பண்ணியிருக்காரு அவரோட சன்னுதர் நடிச்சிருக்காப்புல அதனுடைய சின்ன கிளிப்பிங் காமிச்சாலும் தப்பிச்சிரும் ஏன்னா உலவோ படத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டனு சாங்கை போட்டுட்டு நூறு கோடி இரநூறு கோடினு கலெக்ஷன் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க அப்படி உள்ளவங்க இவங்க எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு படம் ஆறு படத்தை வந்து எப்படி ஒரு கிளிப்பிங்ஸ் போடுவானுங்க அதை வச்சாது அந்த டைரக்டர் இது அந்த இதை வச்சு சண்முக பாண்டியை பொழச்சிக்கலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்ல ரமணால ஒரு கட்டு பொன்மண செலவன்ல ஒரு சாங் தான் யூஸ் பண்ணிருக்காங்க வேற எதுவுமே விஜயகாந்த் ஆகுன்னு அங்க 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 போடுறதுக்குள்ள சோர்ஸ் இருந்தாலுமே எதுவுமே பேசாம லிமிட்டா காம்பேக்டா யூஸ் பண்ணிருக்காங்க அதில் வந்து டாக்டர் ஜெயிச்சா அவர் நினைச்சிருந்தா ஆறு பாட்டு ஏழு பாட்டை வைக்கலாம் அந்தளவுக்கு இருந்துச்சு ஒரு ஒரு சீனுமே நல்ல ஒரு இந்த எழுகவே படைகள் எழுகவே போட்டிருக்கலாம் ஒவ்வொரு திண்டல் புயல் அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம் எதுவுமே பண்ணாமல் எது தேவையோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க அது ஒரு ஃபைட் சீனில் வந்து அதை யூஸ் பண்ணது வந்து செம்மையாக இருந்துச்சு இப்போ உள்ள ஆடியன்ஸை கவர் பண்ணணுன்றதுக்காக வரக்கூடிய புது இயக்குநர்கள் என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா நெஞ்சில் இருக்கிற மாதிரி நிறைய அழுக சீன் வைக்கிறாங்க இந்த படத்தில் நெஞ்சில் இருக்கிற மாதிரி வச்சிருக்காங்களா இல்லை நம்மளால வச்சிருக்காங்க இல்லை உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வேதனை ஃபர்ஸ்ட் ஆஃப்ல என்ன வேதனை என்னன்னா ஹீரோயின் போர்ஷன் சுத்தமாக இல்லை டூ கேக்கெட்ஸ் எல்லாம் எப்பட படத்தை பார்க்க போகிறாங்க ஒரு லவ் சீன்ஸ் ஒரு ரொமான்டிக் சீன்ஸ் அந்த மாதிரி ஒரு ஹீரோயின ஒரு அழகாக ஒரு கிளேவிஸ் எல்லாம் காமிச்சிட்டு டூ கேக்கெட்ஸை உட்கார வைக்கிறதுக்கான பசங்களை எல்லாம் பிடிச்சி வலிக்கிற மாதிரி நிறைய சீன்ஸ் இருக்கு இல்லையா எல்லா படத்துலையும் பண்ணுறாங்க இப்போ அதுதான் நான் பண்ணாலும் நீங்கள் அப்படிதே செய்வேன் நீங்கள் பண்ணாலும் அப்படியே செய்வீங்க அதெல்லாம் தாண்டி கதை இதுதான் இதுக்குள்ள தான் எடுப்பேன் ஹீரோயின் இந்த படத்துக்கு தேவையில்லை அப்படின்னு இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கும் பண்ணியிருப்பாங்க கும் வந்து லெக் லட்சுமி மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மலையாள மக்களுடைய பொண்ணாக இருப்பா அதே மாதிரி இதிலே ஹீரோயின் மலையாள பொண்ணா இருக்கும் அங்கே இவரும் போய் மீட் பண்ணுவாரு ஸோ அங்கே லவ் சீரியர் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன் நல்ல வேலை ஸ்டார்ட் பண்ணல ஏன்னா அவங்க டூ கே கிட்ஸ் மேலே நம்பிக்கை இல்லை அவங்க கதை மேலே நம்பிக்கை வச்சுருந்தாங்க அதுதான் வந்து அந்த படத்தோட சக்ஸஸ் நினைக்கிறேன் நிறைய பேர் சொல்கிறாங்க படத்தில் வந்து கசூர் ராஜா தான் ஹீரோ இவர் வந்து நம்ம சண்முக டமி பண்ணிட்டாங்கன்றாங்க நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சத்தியமாக நான் அதான் நினைச்சேன் கஸூரி ராஜா ஹீரோ கஸ்தூரி ராஜா சார் ஹீரோவா இவர் இவர் ஹீரோவோட அப்படிதே இருந்துச்சு ஆனால் அவருக்கு ரொம்ப ஃபோர்ஷன் கொடுத்துட்டாங்க அழுகுற சீனாக இருந்தாலும் சரி எமோஷனாக இருந்தாலும் சரி எல்லா சீனுமே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஜாஸ்தி கொடுத்துருக்காங்க அதுக்கு வந்து பெரிய என்ன சரி தெரியுமா அதுக்கு வந்து பெரிய தேங்க் பண்ணணும் யாருக்கு சண்முக பாண்டியனு படத்தை பார்த்த பின்னாடி கூட ஏன் இவர் அதிகமான சீன்லாம் வர்றாரு கொஞ்சம் கட் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு டேரக்டரை போய் பிடிச்சி நிற்காம என்ன கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும் இந்த கேப்டன் அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு அவரால் பலன் அடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க ஆயிரக்கணக்கானவர் இருக்காங்கன்னு சொல்லலாம் அப்படிப்பட்ட கேப்டனுடைய மகன் நடித்த படத்துக்கு இவ்வளோ தடைகள் வந்திருக்கு இதை எப்படி பார்க்குறீங்க உண்மையிலே சொல்கிறேன் அதாவது என்ன சொல்கிறேன்னா சில பேர் வந்து நன்றி மறப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க தீ தீமைதான் வெல்லும் எவன் தடுத்தாலுங்கிற மாதிரி தான் இந்த இது இருக்குது நல்லா வந்து உண்மையிலேயே வாழணும் நம்ம வாழ வைக்கிறனாலும் பரவாயில்ல கடவுள் வாழ வைப்பான்னு ஒரு இது இருக்கு இல்லையா அதுதான் இது அந்த கிரெடிபிலிட்டி ஃபஸ்ட்டு படத்தில் கிடைக்கல ரெண்டாவது படத்தில் கிடைக்கல மூணாவது படத்தில் சண்முக பண்ணி கிடச்சிருக்குது அவருடைய பிளஸ்ஸிங்ஸ் தான் நான் நினைக்கிறேன் படம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே சொல்கிறேன் ஒரு ப்ளஸ்ஸ்டான மூவி ஆவு செம படம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன் என்னடா படம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்த நிறையா படத்துகளுக்கு இந்த படம் தேவை அப்படி சொல்கிற அளவுக்கு இந்த படம் வச்சு